அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான எழுத்தாளர் ஜெயலட்சுமி கார்த்திக்கின் ஆடியோ நாவல் சேனல். ஒவ்வொரு அத்தியாயமும் கேட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் கதைகளின் அப்டேட் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல கிடைக்கும். கதைக்குள்ள போகலாமா? காதல் முன்னேற்றக் கழகம் அத்தியாயம் பத்தொன்பது. அவன் அவரிடம், எப்படி அங்கிள் நான் சொன்னதும் நீங்க ஓகே சொன்னீங்க, என்னை பத்தி எந்த சந்தேகமும் உங்களுக்கு வரலையா என்று கேள்வியோடு அவன் நிற்க, அவரோ சிரித்தபடி, சந்தேகம் வர்ற அளவுக்கு உங்க நடவடிக்கை இல்லை, பொய்யா கூட உங்களுக்கு நடிக்க வராது போல. என்னை பார்த்ததும் நீங்க முழிச்சதும் எனக்கு அப்பவே தெரிஞ்சு போச்சு என்று அவரின் பதிலில் திகைத்தவன், போலீஸ் ஸ்டேஷன் என்னை கண்டு அலறும், இவர் என்னடானா நீ அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டேன்ற ரேஞ்சுக்கு கேலி பண்ணிட்டு போறாரு. முகுந்தா, என்னடா உனக்கு வந்த சோதனை என்று புலம்பி விட்டு வெளியே வந்தவன் முன் பதற்றத்துடன் வந்து நின்றார் ஐயா கண்ணு. என்னண்ண ஏன் பதட்டமா இருக்கீங்க என்று வினவ, சார் ஏதோ பெரிய கேஸ் விஷயமா பேச சொல்லி தான் எஸ்பி ஆஃபீஸ் வர சொல்லியிருந்தாங்களாம், நீங்க வரலன்னு ஏசி கூப்பிட்டு திட்டுறாரு சார் என்று பயத்துடன் கூறினார். ஞானவேலை கண்டதும் மீட்டிங்கை மொத்தமாக மறந்தவன் தன்னையே தலையில் குட்டி கொண்டு, அவர்கிட்ட என்ன சொன்னீங்க என்று நிதானமாக வினவியபடி வாகனத்தில் ஏறினான் முகுந்தன். நாங்க அங்கதான் வந்துட்டு இருந்தோம் சார், அவசரமா வண்டியிலேருந்து இறங்கி அடையார்கிட்ட நடந்து போயிட்டாருன்னு சொன்னேன் சார், வேற என்ன சொல்றதுன்னு தெரியல சார் என்று ஓட்டுநர் இருக்கையில் அமர்ந்து கைகளை பிசைந்தார். ஒன்னும் பதறாதீங்க, நான் சொல்ற இடத்துக்கு வண்டியை விடுங்க என்று வெகு சுலபமாக இந்த பிரச்சனையை தீர்ப்பவன் போல சாய்ந்து அமர்ந்தான். ஆனால் அவருக்கு தான் உள்ளே பயம் பிடித்தது. எங்கே தான் வண்டியை சரியாக பராமரிக்கவில்லை, அதனால் தாமதம் என்று தன்னை மாட்ட வைத்து இவன் தப்பிவிடுவானோ என்று ஒரு நொடி சிந்தித்தவர், எஸ் ஐ தினேஷ் அப்படி செய்யக்கூடியவர், ஆனால் முகுந்தன் அப்படி அல்ல என்று தன்னையே கடிந்து கொண்டார். அவர் சொன்ன பகுதிக்கு ஏற்கனவே அவர் வந்ததாக நினைவு இருந்தது. சார், இது அந்த பீரோ புள்ளிங்க ஆளுங்க இருப்பாங்கன்னு சஸ்பெக்ட் பண்ணி வந்த இடம் தானே என்று நினைவடுக்குகளில் இருந்ததை தேடி எடுத்து அவர் வினவ, ம் ஆமாண்ணே, ஆனா அன்னைக்கு நாம வர்றதை யாரோ அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, அதான் யாருக்கும் தெரியாம நான் ஒரு நேரம் வரணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு எஸ்பி ஆஃபீஸ் போகாததுக்கு சரியான காரணம் சொல்லணும், இல்லைனா சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. அதான் இப்போ இவனுங்க கிடைச்சா நமக்கு லக்கு தான். நீங்க வண்டியை மறைவா போட்டுட்டு பத்திரமா இருங்க என்று மெல்ல அந்த சந்துகளில் அவன் வலம் வர துவங்கினான். அடுத்த இருபது நிமிடங்களில் அவர்களில் ஒருவர் ஓரிடத்தில் குடித்துவிட்டு சுயநினைவு இல்லாமல் இருப்பதைக் கண்டு அள்ளிக்கொண்டு வந்து வண்டியில் போட்டான். இன்னும் இருவர் கிடைக்க வேண்டும். அதனால் நிதானமாக அந்த பகுதியை அவன் அலச ஒருவன் ஒரு பெண்ணை தெருவில் போட்டு அடித்து கொண்டிருந்தான். அவனும் அவன் தேடி வந்தவன்தான் என்பதால் மற்றொருவன் எங்கே என்று அவன் கண்கள் அலைபாய்ந்தது. அவன் ஒரு தண்ணீர் தொட்டியின் சிமெண்ட் திட்டு மேல் அமர்ந்து நிதானமாக சிகரெட்டை ஊதிக்கொண்டிருந்தான். இருவரில் ஒருவரை பிடிக்க நெருங்கினாலும் மற்றவன் தப்பிவிடுவான். இருவரும் போதை இல்லாமல் நிதானத்தில் தான் இருக்கிறார்கள். இருவரும் வெவ்வேறு இடங்களில் இருந்தால் கூட பிடித்து விடலாம் என்று நினைக்கும் போது அடித்த பெண்ணை இழுத்து கொண்டு அங்கிருந்து வீட்டினுள் நுழைந்து தாளிட்டான் அவன். ஆக இவன் உள்ளே இருக்கும் நேரம் அவனை பிடிக்க வேண்டும். அடுத்து இவன் என்று முடிவு செய்து தண்ணீர் தொட்டியை நெருங்க நினைத்த முகுந்தனை கவனித்து விட்டவன், டே மோகனு, ஓடுடா போலீசு என்று கத்திக்கொண்டு எதிர் திசையில் ஓட ஆரம்பிக்க அடைப்பட்ட கதவு படார் என்று திறந்து கொண்டது. அவனை தொடர்ந்து இவனும் ஓட இருவரையும் முகுந்தன் துரத்த ஆரம்பித்தான். இது ஒரு புறம் இருக்க, கன்யா வீட்டில் முன்னை போல சேட்டைகளை செய்து கொண்டிருக்காமல் அமைதியாக தன் வேலைகளை கவனிக்கலானாள். இது குணவதியை வெகுவாக பாதிக்க ஞாயிறு காலை பத்து மணிக்கு மேல் அவளின் மௌனம் தாழ முடியாமல் மகள் முன் வந்து நின்றார். சாரி கன்யா, அம்மா பயத்துல பேசிட்டேன். தப்புதான், வேணும்னா ரெண்டு அடி கூட அடி, பேசாம மட்டும் இருக்காதம்மா என்று அவளின் நாடி தொட்டு சிறுபிள்ளை போல வினவியவரிடம் கோபத்தை இழுத்து பிடிக்க முடியாதவளாக, போம்மா உனக்கு இதே வேலையா போச்சு, திட்டுற அப்புறம் வந்து சாரி கேட்குற, பயப்படாதம்மா எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் நேற்று சொன்னது போல நீ மாப்பிள்ளை பாரு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் மனசுல ஒன்று வச்சுக்கோமா, பொண்ணா பிறந்தா கல்யாணம் செஞ்சுதான் ஆகணும்னு எந்த கட்டாயமும் இல்லை, பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லவும் இல்லை, நடக்கிறப்ப நடக்கட்டும், ஏதோ கல்யாணம் பண்ணிக்கத்தான் பொண்ணா பிறந்த மாதிரி சீன் கிரியேட் பண்ணாதீங்க என்று எப்பொழுதும் போல கன்னம் இரண்டையும் இழுத்து வைத்து கிள்ளினாள். ஏன் அம்மா எனக்கு நீ சொன்ன மாதிரி சொல்லல கன்யா, ஒரு பொண்ணு தாய்மையால முழுமையடைகிறா, அதுக்கு அவளுக்கு கல்யாணம் அவசியம். கல்யாணம் பண்ணி குழந்தை பெத்து பையனை இந்த சமூகத்துல தலை நிமிர்ந்து நடக்கிற மாதிரி வளர்த்து காட்டணும். பொண்ணை அடுத்த தலைமுறைக்கு இதே போல வளர்க்க தேவையானதை கற்றுக் கொடுக்கணும். கணவன் சொல்றதை கேட்டு நடக்கணும். குடும்பத்தை வேற தாங்கி நிற்கணும். பொறுத்து போகணும். பந்தங்களை மதிக்கணும். நிறைய மன்னிக்கணும். நம்மளோட தேவைகளை சுருக்கிக்கணும். இதெல்லாம் சொல்லிதான் எங்க அம்மா என்ன உன் அப்பா கூட கல்யாணம் பண்ணி அனுப்பி வச்சாங்க என்று பழைய நினைவுகளில் எங்கோ வெறித்தபடி கூறினார் குணவதி.
அம்மா சொல்றேன்னு தப்பா நினைக்காத. ஒரு பொண்ணு இப்படித்தான் இருக்கணுன்ற விதியை யார் எழுதுனது? ஒரு பொண்ணா இல்ல ஒரு வீடா? யாருன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இந்த கேள்வி போன தலைமுறை வரைக்கும் வரவே இல்லை. வந்தாலும் நீ பொண்ணு அடக்கமாயிரு அப்படின்னு சொல்லி வாய் அடைச்சிருப்பாங்க. ஏம்மா பொண்ணு சமூகத்துல தலை நிமிர்ந்து நடக்கக்கூடாதா? அப்படி நடக்கிற பொண்ணு கல்யாணம் பண்ணிக்க கூடாதா? இல்ல அவளால அடுத்த தலைமுறைய வளர்க்க முடியாதா? உன் அம்மா உனக்கு சொன்னதுல நீ எத்தனை விஷயங்களை இழந்து சகிச்சு பொறுத்து உன்னை மாத்திக்கிட்டு வாழ்ந்திருப்ப. யோசிச்சு பாருமா. உன் லைஃப்ல குணவதின்னு சொன்னதும் உன்னோட நினைவுல என்ன வருது சொல்லு? வெறும் வருத்தமும் புலம்பலும் தான். உன்னை என்னைக்காவது சுதந்திரமானவளா நீ நினைச்சது உண்டா என்று அன்னையின் கன்னம் வருடி கன்யா கேட்க, எதை சுதந்திரம்னு சொல்ற? அரைகுறையா ட்ரெஸ் போட்டுட்டு கண்ட இடம் சுத்தி ஆம்பளை செய்யற எல்லா தப்பையும் நானும் செய்வேன்னு சொல்றதுதான் சுதந்திரமா? சொல்லு கன்யா என்று பல நாள் எரிச்சலை மறைக்காமல் காட்டினார் குணவதி. இல்லவே இல்லம்மா, உன் உடல் வாகுக்கு தகுந்தது போல ட்ரெஸ் பண்ண உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீ இதை போடணும் இதை போடக்கூடாதுன்னு சொல்ற உரிமை யாருக்கும் இல்லை. ஆதிகால மனிதர்கள் ட்ரெஸ் போடல, நாகரிகம் வளர வளர ட்ரெஸ் பண்ணிக்கிட்டோம். இப்போ காலம் மாறுது, அதுக்கு தகுந்த உடைய போடுறோம். ஆனா உங்க காலச்சக்கரத்தை நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நிப்பாட்டி வச்சுட்டு அப்ப போலவே இப்பவும் இருக்கணும்னு சொல்றது ஆதி மனிதனை விட மோசமான குணமா. அதே மாதிரி சுதந்திரன்றது நீ சொல்ற மாதிரி ஆண் செய்யற தப்பையெல்லாம் பெண் நானும் செய்வேன்னு சொல்றது கிடையாது. நான் என் மனசுக்கு சரின்னு பட்டதை செய்யணும். ஐயோ இவர் திட்டுவாரு, அவர் ஏதாவது சொல்லுவாரு, யாரோட கட்டுப்பாடும் இல்லாம நான் நானா முடிவெடுத்து வாழ்ற வாழ்க்கை தான் சுதந்திர உணர்வு. ஒரு ஆண் எப்பவும் அப்படித்தனமா இருக்கான், நாம மட்டும் ஏமா விட்டு கொடுக்கணும்? மாத்திக்கணும், சகிச்சுக்கணும், பழகணும். ஏன் அப்படிலாம் இருக்கணும்? அதுதான் காலமாற்றம்னா அது அவங்களுக்கும் பொருந்து இல்லையா என்றாள் கேள்வியாக. இப்படியெல்லாம் பேசினா ஒருத்தர் கூட நம்மள குடும்ப உறுப்பினரா நினைக்க மாட்டாங்க கன்யா. கல்யாண வாழ்க்கையில ஆயிரம் நெளிவு சுழிவு தெரிஞ்சு போகிற பொண்ணே பல நேரம் படாத பாடுபடுறாங்க என்று பெருமூச்சு விட்டார் குணவதி. ஆக என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சுக்க மாட்ட. உங்க அம்மா சொன்னதுதான் உன் புத்தியில இருக்கு. நான் என்ன சொன்னாலும் உனக்கு அது சரின்னு தோணாது. நீ எனக்கு மாப்பிள்ள பாரு, நான் இந்த சண்டையெல்லாம் என் மாமியார் கிட்ட போட்டுக்கிறேன் என்று எழுந்து மாடியில் உள்ள அவள் அறைக்கு சென்றாள். குணவதி மகள் பேசியதில் புரிந்தும் புரியாமலும் கடைசி வரையில் பயந்தும் போய் அமர்ந்திருந்தார். மதிய நேரத்தில் முகுந்தன் ஞானவேலின் கைபேசி எண்ணுக்கு அழைக்க அழைப்பை ஏற்று வெளியே வந்து நின்று பேசலானார். அடுத்து என்னப்பா, உங்க அப்பா கிட்ட என் நம்பரை கொடுத்து பேச சொல்ல போறீங்களா என்று சிரித்தபடி அவர் வினவ, நீங்க செம்ம ஷார்ப் அங்கிள். அப்பா ஃப்ரெண்டு கிட்ட ஒரு தரகர் மூலமா உங்க நம்பரை கொடுக்க ஏற்பாடு பண்ணிட்டேன்.
எனி டைம் அப்பா கூப்பிடுவாரு. அநேகமாக பொண்ணு பார்க்கறது எல்லாமே ஸ்கைப்பில் தான் நடக்கும். நான் மட்டும்தான் நேரில் வருவேன் என்று தாய் தந்தை அமெரிக்காவில் இருப்பதை கூறினான். சரிப்பா பேசட்டும். நான் வீட்டுக்கு வந்ததும் தான் ஒரு விஷயம் தோணுச்சு. நேற்று ஏதோ மீட்டிங்னு சொல்லிட்டு என்னோட டிஃபன் சாப்பிட்டுட்டு இருந்தீங்களே, உங்கள் ஆஃபீஸர் திட்டலையா? என்னால் உங்களுக்கு சிரமமாயிட்டேப்பா என்று வருத்தமாக வினவினார். அடா அங்கிள், நீங்கள் வேற, எனக்கு உங்க கூட பேசிட்டு இருந்ததுல அது சுத்தமாக மறந்து போச்சு. கடைசியில் டிரைவர் வந்து சொல்லவும் தான் நினைவு வந்தது. அதுக்காக திட்டு வாங்க முடியுமா? அதான் ரொம்ப நாளாக பிடிக்காம இருந்த ஒரு குரூப்பை பிடிச்சி அதுக்காக தான் மீட்டிங் வர முடியலன்னு சமாளிச்சிட்டேன் என்றவன் ஆ என்று வலியில் முனக, என்னாச்சுப்பா ஏன் முனகுறீங்க என்று பதறினார் ஞானவேல். அதுவா, நேத்து அவங்கள பிடிக்க போகும்போது காயம் பட்டுடுச்சு அங்கிள், லேசா வலி, அதான். என் வேலையில இதெல்லாம் சகஜம் தானே அங்கிள் என்று சமாளித்து விட்டு தந்தை அழைப்பார் என்பதை உறுதியாக சொல்லிவிட்டு அழைப்பை துண்டித்த முகுந்தன் கட்டுப்போட்ட தன் இடது கையை தடவிக்கொண்டான். நேற்று இரவு அவ்விருவரை பிடிப்பது அத்தனை எளிதானதாக இல்லை. ஒரு கட்டத்தில் அவன் அவர்களை நெருங்க ஒருவன் முகுந்தனை தள்ளிவிட்டு வேகமாக ஓட பார்த்தான். அவன் தள்ளிய போது இடது கையில் பலமாக அடிபட்டு விட்டது. இருந்தாலும் விடாமல் துரத்தி காலை இடறி விழ வைத்து துப்பாக்கி முனையில் இருவரையும் கைது செய்தான். இதையே எஸ்பி ஆபீஸில் காரணம் கட்டியதோடு மிகப்பெரிய அளவில் வீடு புகுந்து பீரோவை உடைக்கும் கும்பலை கைது செய்து விட்டான் என்ற பெருமையையும் பாராட்டையும் வாங்கிக் கொண்டான். நடு இரவில் அனைத்து போலீஸ் சம்பிரதாயங்களும் முடிந்த பின் கையை தூக்கக்கூட முடியாமல் போக நேராக மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டான். கையில் கட்டு, நெற்றியில் பிளாஸ்டர் என்று காலை முதல் தனியாக அமர்ந்திருந்த முகுந்தனின் மனம் துணைக்கு யாராவது இருந்தால் பரவாயில்லையே என்று ஆள் தேடியது. கல்யாண வேலைக்கு அடிக்கல் நாட்டிவிட்டு ஞானவேலுக்கும் தகவல் தந்த பின் மாலை தன் வீட்டிற்கு செல்ல அனுமதிப்பார்கள் என்று அறிந்து என்ன செய்வது என்று தலையை குடைந்ததன் பலனாக அவனுக்கு ஒரு அருமையான யோசனை சிக்கியது. உடனே கன்யாவின் எண்ணுக்கு அழைப்பு விடுத்தான். அந்த ட்ரீட் ஒன்று பாக்கி இருக்கே கன்யா, இன்னைக்கு லஞ்சுக்கு வெளியே போகலாமா என்று சாதாரணம் போல அவன் வினவ, என்ன அவசரம் மிஸ்டர் முகுந்தன்? ஆக்சுவலி அது அவசியமே இல்லை. ஏன்னா நான் அதை என்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசின முகுந்தன் கிட்ட சொன்னேன். அதான் நேற்று மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறிடுச்சே, இப்போ எனக்கு எதுக்கு அந்த ட்ரீட்டு என்று அவனை மடக்கினாள் கன்யா. கொஞ்சம் பேசணும் கன்யா, நீ கிளம்பிட்டு சொல்லு, நான் பிளேஸ் சொல்கிறேன் ப்ளீஸ் என்று அவன் குரல் சற்று ஹஸ்கியாக ஒலிக்க, இது என்னடா புது வில்லங்கம் என்று எண்ணிக்கொண்டு, வர்றேன், ஆனா இப்படி ஹஸ்கி வாய்ஸ்ல பேசாதீங்க, ரொம்ப கேவலமா இருக்கு என்று அவனை மொத்தமாக அடித்து உடைத்து விட்டு வருவதாக வாக்கு கொடுத்தாள்.
இந்த அத்தியாயத்தை கேட்டு மகிழ்ந்தீங்களா? அடுத்த அத்தியாயத்துல உங்களை சந்திக்கிறோம். மறக்காம உங்களை போலவே கதை கேட்க விரும்புற வாசகருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.